ஊறுகாய் வந்து பார்த்தாலே நம்மளுக்கு எச்சி ஊறுதுங்க. உடனே சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்லைங்களா?
Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோங்க. இந்த ஊறுகாய் வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா வருஷத்துக்கே வருங்க. அந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு முக்கால் கிலோ அளவு எலுமிச்சம்பழம் எடுத்து நல்லா கட் பண்ணி போட்டுட்டேங்க. கட் பண்ணி போட்டு உப்பும் சேர்த்திட்டு, உப்பு பார்த்தீங்க அப்படின்னா அந்த முக்கால் கிலோவுக்கு நல்லா கையில் ஒன்றரை கை அளவு உப்பு சேர்த்துனேங்க. உப்பு சேர்த்திட்டு ஒரு நாலு நாள் அப்படியே ஊற வச்சுட்டேங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து நிறைய விட்டு வரும். அப்போ அந்த தண்ணி வந்து சுண்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்தேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகிடுச்சு பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. இந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த ஊறுகாய் வந்து ஒரு வருஷம் ஆனாலுமே கெடாதுங்க. ரொம்ப பக்குவமாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஊறுகாய் வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இந்த நல்லெண்ணெயுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா, சுத்தமான எண்ணெயாக இருந்துச்சுன்னா ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்குங்க. ஒரு முந்நூறு எண்ணெய் சேர்த்திட்டேங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்குதுங்க. நல்லா இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நரைச்சி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நூறு கிராம் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சிடுங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஒரு ஸ்பூன் கடுகு வெந்தயப்பொடி சேர்த்திக்கலாங்க. இது ரெண்டுமே நல்லா வறுத்துட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
இப்போ வந்து நம்ம லெமன் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம இந்த லெமன் வந்து வெயிலில் வச்சு அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக ஓரளவுக்கு முக்கால்வாசி தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம கலந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி இருந்தது பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வர வரைக்கும் நம்ம விட்டுறலாங்க. ஊறுகாயெல்லாம் நம்ம வீட்டிலையே செய்யறது ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஆரோக்கியமான முறையில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் ஆனாலுமே நீ உங்களுக்கு வந்து இந்த ஊறுகாய் கெடாது. அப்பப்போ கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கும்போது கொஞ்சம் வெயிலை மட்டும் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதுங்க, அந்த ஊறுகாய் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம மந்த்லி பட்ஜெட்லாம் வந்து கொஞ்சம் குறையுங்க. அந்த தண்ணியோட த அந்த தண்ணி எலுமிச்சம்பழத்தில் இருந்தது பார்த்திங்களா, அந்த லெமனோட ஜூஸ் வந்து கொஞ்சம் அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் அந்த சுண்டி வந்ததுன்னா நம்ம எடுத்துக்கலாம். வா, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்மளுக்கு ஊறுகாய் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இப்போவே மனம் வந்து அப்படியே சூப்பராக கமகமான்ட்டு வருதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வினிகர் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா இந்த டைமில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து வினிகர்லாம் சேர்த்த மாட்டேங்க, இப்படியே எடுத்து வச்சுருவேன். ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து நல்லா இந்த எண்ணெயில் ஊறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து நான் அடிக்கடி எடுத்து வெயிலில் வச்சு எடுத்து வைப்பேங்க. அதனால் எனக்கு வந்து நான் வெளியிலேயே வச்சுருந்தாலும் இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. உங்களுக்கு சப்போஸ் உங்களால் அந்த மாதிரி பக்குவமாக வச்சுக்க முடியல அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் வினிகர் சேர்த்திக்கோங்க. வினிகர் சேர்த்தாமையே இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.